அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எம்மிடத்தில் ஒரு கேள்வி ஒன்று எழுப்பப்பட்டது. நண்பர் ஒருவர் ஒரு ரீல்ஸ் ஒன்றை அனுப்பியிருந்தார். அதில் இரண்டு ரீல்ஸ். அதில் ஒரு ரீல்ஸில் இரண்டு பெண்கள் பேசிக்கொள்கிறார்கள். பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது ஒருவருக்கொருவருக்குள்ளாக பேசுகிறார்கள். அதில் ஒருவர் கேள்வி எழுப்ப ஒருவர் பதில் சொல்கிறார்கள். அதனுடைய சாராம்சம் இதுதான். ஒலு இல்லாமல் குளிப்பு கடமையாக இருக்கக்கூடிய ஆண்கள் அல்லது பெண்கள், மாதவிடாய் அதாவது பீரியட்ஸினுடைய நேரத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தை பெற்றெடுத்து விட்ட அந்த 40 நாட்கள் அந்த நிஃபாஸ் என்று சொல்லக்கூடிய குழந்தை பிறப்பிற்கான உதரப்போக்கு இருக்கக்கூடிய பெண்கள் குர்ஆனை ஓதலாமா தொடலாமா என்பது பற்றி அதற்குண்டான விவாதம் ஓடிக்கொண்டிருந்தது. ஒரு சிறிய ரீல்ஸ் தான். அதில் ஒரு பெண்மணி குர்ஆனுடைய ஒரு ஹதீஸை சுட்டிக்காட்டி அவர் சுட்டிக்காட்டுகிறார். முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது 506வது ஹதீஸாக, புகாரி ஷரீஃபில் இதே ஹதீஸ் பதிவு செய்யப்படுகின்றது 297வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுவதாக அந்த பெண்மணி அதில் கூறிவிட்டு செல்கிறார். ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் மாதவிடாய் காலத்தில் இருக்கின்ற பொழுது, அதாவது பீரியட்ஸ் டைம் எனக்கு இருக்கின்ற பொழுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய மடியில் படுத்துக்கொண்டு குர்ஆனை ஓதுவார்கள் என்பதாக அந்த பெண்மணி சொல்கிறார். இதை காரணமாக காட்டி, இதை ஆதாரமாக எடுத்து வைத்துக்கொண்டு மாதவிடாயில் இருக்கக்கூடிய பெண்கள் குர்ஆனை ஓதலாம், குர்ஆனை தொடலாம் என்பதாக அந்த பெண்மணி வாதிடுகிறார். இன்னொரு பெண்மணியும் கேட்டுக்கொண்டு சென்று விட்டார். அடுத்து இன்னொரு ஆண் ஒருவர் பேசுகிறார், ஒரு வீடியோவில் பேசுகிறார். மாதவிடாய் ஏற்பட்டிருக்கக்கூடிய பெண்கள் இதே கேள்விதான், குர்ஆனை ஓதலாமா தொடலாமா என்கின்ற கேள்விக்கு அவர் பதில் கொடுக்கின்ற பொழுது புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு ஹதீஸை பதிவு செய்கிறார். 305வது ஹதீஸாக புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. அதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்க சம்பந்தப்பட்ட ஒரு ஹதீஸ் அது. ஹஜ்ஜினுடைய காலத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டு விட்டது, பீரியட்ஸ் ஏற்பட்டு விட்டது. அதை வருத்தத்தோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கூறுகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், தவாஃபை தவிர்த்து விட்டு, தவாஃப் செய்வதை தவிர்த்து விட்டு ஏனைய காரியங்கள், ஏனைய ஹாஜிகள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றையும் நீ செய்து கொள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அந்த ஹதீஸை அவர் பதிவிட்டு விட்டு சொல்கிறார்.
இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தவாஃபை தவிர்த்து மற்ற எல்லா காரியத்தையும் நீ தாராளமாக செய்து கொள் என்று கட்டளையிட்டு விட்டார்கள். ஆகவே குர்ஆனை ஓதுவதற்கு எந்த விதமான தடையும் இல்லை என்பதாக அந்த நண்பர் சொல்லுகிறார். இதற்கு ஒரு அடிப்படையான விஷயத்தை சொல்லிவிட்டு நாம் விஷயத்திற்குள்ளாக சென்று விடுவோம். முதலாவதாக அந்த பெண்மணி கூறியதற்கு வந்து விடுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய மடியில் படுத்துக்கொண்டு குர்ஆனை ஓதினார்கள் என்பதாக சொல்லுகிறார்கள். உண்மைதான், அது ஆதாரப்பூர்வமான ஹதீஸும் கூட. யார் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறாரோ, குளிப்பு கடமையாக இருக்கக்கூடிய ஆண்கள், குளிப்பு கடமையாக இருக்கக்கூடிய பெண்கள், ஒலு இல்லாத பெண்கள், பிரசவ அந்த உதிரப்போக்கு இருக்கக்கூடிய பெண்கள் யாராக இருந்தாலும் குர்ஆன் ஓதுவது, தொழுவது, ஏனைய இது தவிர்த்து உண்டான காரியங்கள் எல்லாவற்றையும் தாராளமாக செய்யலாம் என்பதற்குண்டான விஷயத்தை சுட்டிக்க ஒரு 7 விஷயங்கள் அவர்களுக்கு தடை. அது நாம் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறோம். இங்கு உண்டான விஷயத்தை மட்டும் பார்த்து கொள்ளலாம். அவர் பள்ளிவாசலில் இருந்து கொண்டு அல்லது வீட்டில் இருந்து கொண்டு சமையல் வேலைகளை செய்வது, வீட்டிற்குள்ளாக அங்கும் இங்குமாக நடப்பது, புனிதமிக்க யாருக்கேனும் ஏதாவது ஒரு பொருளை எடுத்து கொடுப்பது, முசல்லாவை எடுத்து கொடுப்பது, உரைகளை அடங்கிய அதாவது தனித்த ஒரு துணியை எடுத்து குர்ஆனை எடுத்து கொடுப்பது, தலைவாரி விடுவது, ஏத்திகாஃப் இருப்பவருக்கு தலைவாரி விடுவது, ஏத்திகாஃப் இருப்பவர்களுக்கு தலையை தண்ணீர் விட்டு கழுவுவது போன்ற எல்லா காரியங்களையும் தாராளமாக செய்யலாம். ஒரு நார்மலாக ஒரு பெண்மணி என்னவெல்லாம் செய்வாரோ அது எல்லாவற்றையும் மாதவிடாயில் இருக்கக்கூடிய பெண்கள் தாராளமாக செய்யலாம். ஆனால் குர்ஆனை ஓதக்கூடாது, குர்ஆனை தொடக்கூடாது என்கின்ற அடிப்படை விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் ஓதுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆகவே மாதவிடாய் ஏற்பட்டிருக்கக்கூடிய நம்முடைய குடும்பத்து பெண்கள், தாயோ அல்லது சகோதரியோ அல்லது மனைவியோ, அவளுடைய மடியில் நாம் இருந்து கொண்டு குர்ஆனை ஓதுவது, நல்ல விஷயங்களை எடுத்துச் சொல்வது, ஹதீஸை சொல்வது, இதில் எந்த விதமான தவறும் கிடையாது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுபோல இதுபோன்று இருக்க சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் குர்ஆன் யாரோ ஒருவர் ஓத அதை தாராளமாக கேட்கலாம், அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. நாம அதை செய்யலாமா கூடாதா என்பதுதான் இதற்குண்டான கேள்வியை வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அந்த சகோதரர் சொன்ன அந்த புகாரி ஷரீஃபில் உண்டான அந்த ஹதீஸிலிருந்து வந்து கொள்ளலாம்.
ஹஜ்ஜினுடைய ஹாஜிகள் எதையெல்லாம் செய்வார்களோ அதையெல்லாம் செய் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஹஜ்ஜினுடைய சட்டங்கள் எதுவெல்லாம் இருக்கிறது என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். தலையினுடைய முடியை குறைத்துக் கொள்வது, அடுத்ததாக குர்பானி கொடுப்பது, இது போன்று உண்டான ஹஜ்ஜுக்கென்று பிரத்யேகமாக என்னென்ன காரியங்கள் இருக்கிறதோ அதை செய்து கொள் என்றுதான் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே ஒழிய, அந்த தவாஃப் தவிர்த்து விட்டு ஏனைய ஹாஜிகள் செய்யக்கூடியதை செய் என்கிறார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்ஆன் ஓது ஹாஜிகள் செய்யக்கூடிய காரியம் அல்ல, உலகில் எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு செயல்தான். ஹாஜிகளுக்கென்று பிரத்யேகமாக என்னென்ன காரியங்கள் இருக்கிறதோ அதைத்தான் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ய சொல்லியிருக்கிறார்கள் என்பதை விளங்கிக் கொண்டு நாம் விஷயத்திற்குள்ளாக வந்து விடுவோம். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல கையில் அசுத்தம் இருக்கக்கூடாது ஒன்று, ஒலுவோடு இருக்க வேண்டும் இரண்டு, குளிப்பு கடமையானதிலிருந்து நீங்கி இருக்க வேண்டும் இந்த மூன்று. அதாவது உடலுறவு தாம்பத்திய உறவு கொண்டு விட்டோ அல்லது ஏதேனும் ஒரு வகையில் ஆண்களுக்கு குளிப்பு கடமையாகுது. அடுத்ததாக பெண்கள் அந்த மாதவிடாயினுடைய டைம், அடுத்ததாக அந்த உதிரப்போக்கு இருக்கக்கூடிய பிரசவத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய உதிரப்போக்கு டைம், இது போன்று உண்டான நேரங்களில் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் குர்ஆனை ஒலு ஓடும் சரி, ஒலு இல்லாமல் குர்ஆனை தொடக்கூடாது என்பதை மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒலு இல்லாமல் தாராளமாக குர்ஆனை ஓதிக்கொள்ளலாம். நமக்கு குர்ஆனிலிருந்து சில வாசகங்கள், குர்ஆனிலிருந்து சில சூறாக்கள் தெரியும் என்று சொன்னால் தாராளமாக நாம் குர்ஆனை ஓதிக்கொள்ளலாம். ஆனால் தொட வேண்டும் என்று சொன்னால், குர்ஆன் என்று சொல்லக்கூடிய அந்த பிரதியை தொட வேண்டும் என்று சொன்னால் நாம் கண்டிப்பாக ஒலுவோடு இருக்க வேண்டும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இதற்குண்டான முதல் விஷயமாக குர்ஆனிலிருந்து எடுத்துக்கொள்ளும். சூரத்துல் வாக்கியாவில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா தனது திருமறையில் சுட்டிக்காட்டுகின்றான், லா யமஸ்ஸுஹு இல்லல் முத்தஹ்ஹரூன், பரிசுத்தமானவர்களை தவிர இந்த குர்ஆனை வேறு யாரும் தொடமாட்டார்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா 56வது அத்தியாயம் சூரத்துல் வாக்கியாவில் 79வது வசனமாக சுட்டிக்காட்டுகிறான். அதற்கு அந்த மறுக்கக்கூடியவர்கள் பதில் சொல்கின்ற பொழுது, இது மலக்குமார்கள் சம்பந்தப்பட்டது, வானவர்களுக்கு சொன்னது, மனிதர்களுக்கு அல்ல என்பதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். நாம் இதனை மலக்குமார்களுக்கும் சொல்கிறோம், மனிதர்களுக்கும் சொல்கிறோம் என்பதற்கான ஆதாரத்தை நாம் முழுவதுமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இவர்கள் இந்த ஒரு வசனத்தை மட்டும் எடுத்துக்கொள்கிறார்கள். அடுத்த வசனத்தை பாருங்கள், தன்சீலும் மிர் ரப்பில் ஆலமீன், இது அகிலங்களுடைய ரப்பிடத்திலிருந்து இது இறங்கியது என்பதாக அந்த வசனம் சுட்டி காட்டுகின்றது.
இறங்கியது என்று சொல்லிவிட்டாலே அது மனிதர்களுக்கானது என்பதை மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள முடிகின்றது. பரிசுத்தமானவர்கள்தான் இதை தொடுவார்கள் என்பது முதல் விஷயமாக மலக்குமார்கள் என்பதை வைத்துக் கொள்ளலாம், அது முடிந்து விட்டது. இரண்டாவதாக இந்த சட்டத்தை ஷரியத்திற்காக, மார்க்கத்தினுடைய சட்டதிட்டங்களுக்காக, செயல்பாட்டுக்காக, நடைமுறைப்படுத்துவதற்காக எடுத்துக்கொள்கின்ற பொழுது தன்சீலும் மிர்ரப்பில் ஆலமீன், அகிலங்களை படைத்த அந்த அல்லாஹ்வினிடத்தில், அந்த ரப்பினிடத்தில் இருந்து இது இறங்கியது என்பதாக அந்த வசனம் 80வது வசனம் நமக்கு சுட்டிக்காட்டு. இறங்கியது என்று சொல்லிவிட்டாலே அது மனிதர்களுக்கானது. அப்படி மனிதர்களுக்கானது என்று வந்துவிட்டால் யாரெல்லாம் பரிசுத்தமானவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் இந்த குர்ஆனை தொட வேண்டும் என்பது மிக தெளிவாக நமக்கு சுட்டிக்காட்டப்பட்டு விட்டது. இரண்டாவதாக அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, குர்ஆன் ஒலி வடிவில் இறங்கியது, அது ஒரு எழுத்து வடிவில் அல்ல என்பதாக அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். குர்ஆன் என்பது எந்த வடிவில் இறங்கினாலும் அதை எதிலெல்லாம் எழுதப்படுகின்றதோ அதுவெல்லாம் குர்ஆன் என்பதை நம்மால் மிக இலகுவாக புரிந்து கொள்ள முடிகின்றது. அடுத்ததாக அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் ஒரு முழு குர்ஆன் என்பது கிடையாது, ஆகவே இதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதாக சுட்டிக்காட்டுகிறார்கள். அதற்குண்டான விஷயமாக நாம் மிக தெளிவாக நாம் சொல்லிவிடுவோம். அன் அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹா ஐ யுசாஃபிர பில் குர்ஆனி இலா அர்தில் அதுவி அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இது சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் ஆதாரபூர்வமான சஹீஹான ஹதீஸ்களிலிருந்து உங்களுக்கு நான் எடுத்து காட்டுகிறேன் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. 2990வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியமாக எங்களை தடை செய்தார்கள். சத்தியமிட்டு சொல்கிறார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தடை செய்தார்கள். ஐயுசாஃபிர பில் குர்ஆனி இலா அர்தில் அதுபி, எதிரிகளுடைய நாட்டிற்கு குர்ஆனை கொண்டு செல்வதை விட்டும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தடை செய்தார்கள் என்பதாக அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். மற்றும் ஒரு ஹதீஸும் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டியது, அபூ சயீதில் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. 5734வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், வேறு ஒரு நிகழ்வுக்காக இந்த விஷயத்தை கூறுகிறார்கள். நான் கூறுவதையெல்லாம் எழுதி வைக்காதீர்கள், குர்ஆனை தவிர வேறு எதையெல்லாம் எழுதி வைத்திருக்கிறீர்களோ அதையெல்லாம் அழித்து விடுங்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது ஒரு சற்று பெரிய ஹதீஸ், வேறு ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு ஹதீஸ். அதாவது குர்ஆன் இறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் குர்ஆன் அல்லாத ஹதீஸ்களை எழுதி வைக்க வேண்டாம் என்பதற்காக அவர்கள் சொல்லுகிறார்கள். நான் கூறுவதையெல்லாம் எழுதி வைக்காதீர்கள், குர்ஆனை தவிர்த்து எதுவெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் அழித்து விடுங்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் குர்ஆன் எழுத்து வடிவில் ஏதோ ஒரு வகையில் இருந்திருக்கிறது என்பதை நம்மால் மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடிகின்றது. குர்ஆன் என்றால் என்ன? 6000 ஏராளமான ஹதீசுகளுடைய அறிவிப்பின்படி 6666 ஆயத்துகள் உள்ளடக்கியது குர்ஆன், ஏற்றுக்கொள்கிறோம். அதில் ஒரே ஒரு ஆயத்தை எடுத்து வைத்து இது குர்ஆன் என்று சொன்னாலும் அது குர்ஆன் தான். அதை ஒது இல்லாமல் தொடக்கூடாது, குளிப்பு கடமையானவர்கள் தொடக்கூடாது. இப்பொழுது வாருங்கள், இந்த இரண்டு ஹதீஸையும் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரிகளுடைய நாட்டிற்கு குர்ஆனை கொண்டு செல்ல வேண்டாம் என்று எங்களுக்கு சத்தியமாக கட்டளையிட்டார்கள் என்பதும், குர்ஆனை தவிர்த்து மற்றவைகளை அழித்து விடுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கக்கூடிய இந்த ஹதீஸ், இந்த கருத்தை நாம் மனதில் வைத்துக் கொண்டு இப்பொழுது வாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் குர்ஆன் இறங்குகின்ற பொழுது எலும்பில் அந்த போன் இருக்குல்ல, பெரிய போன்ல எழுதிக்கிடுவாங்க, ஒரு ஸ்கிரீன்ல எழுதி வச்சுக்கிடுவாங்க. எதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கின்றதோ, எழுதுவதற்கு எப்படிப்பட்ட தொகுப்புகள் எல்லாம் இருக்கின்றதோ அதை அவர்கள் எழுதி வைத்துக் கொள்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலம் கிபி 7வது நூற்றாண்டு. ஆனால் கிபி 2வது நூற்றாண்டு வாக்கிலேயே சைனாவில் வந்து பேப்பர்ஸ்லாம் வந்து உபயோகத்தில் வந்துருச்சு. ஆனால் அது பரவலாக்கப்படவில்லை பல நாடுகளுக்கு. எப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காலத்திற்கு பிறகு குலஃபாவுர் ராஷிதீன்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களுடைய ஆட்சிக்கு பிறகு வந்தவர்கள் மூலமாக இந்த பேப்பர் என்பது உலகெங்கிலும் பரவலாக்கப்பட்டது என்பதை நாம் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுவரைக்கும் ஏதேனும் ஒரு மெல்லிய ஸ்கிரீனு அல்லது துணி எதுலையாச்சும் ஒன்றில் வந்து எழுதி வைத்துக் கொள்வார்கள். அதை பத்திரமாக பாதுகாத்து, நமக்கென்று ஒரு ஸ்பெஷலான ஏதாவது ஒன்றை நாம் பாதுகாத்து வைப்பது போன்று குர்ஆன் வசனங்கள் இருக்கக்கூடிய அந்த துணிகளை எல்லாம், அந்த எலும்புகளை எல்லாம், அதையெல்லாம் நபித்தோழர்கள் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் அதனை பாதுகாப்பாக வைத்திருந்தார்கள். ஆக அதுவும் குர்ஆன் ஆகும் என்பதை மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள முடிகின்றது. ஆக குர்ஆனிலிருந்து முழு குர்ஆனும் குர்ஆன் தான்.
குர்ஆனிலிருந்து ஒரே ஒரு பகுதி, ஒரு முழு வாக்கியம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், இது வந்து முழுவதுமானது. உதாரணத்துக்கு நீங்க அல்ஹம்துன்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னாக்கா அல்ஹம்து மட்டும் குர்ஆன் இல்லை. ஏன்னாக்கா யாருனாலும் வந்து அதுக்கு ஆன்சர் பண்ணி அல்ஹம்து அப்படிங்கிறது வந்து எல்லா புகழும் அப்படிங்கிறது ஒரு வாக்கியமாக இருக்க வேண்டும், ஒரு கோர்வையான ஒரு வாக்கியமாக இருக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலங்களை படைத்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் என்பதாக அந்த இருக்கக்கூடிய அந்த முழு வாக்கியமும் இருப்பது, ஒரு குர்ஆனுடைய வசனம் முழுவதுமாக இருப்பது, அதுவும் குர்ஆனாகவே கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும் என்பதை இதிலிருந்து நாம் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள முடிகின்றது. ஆக அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, குர்ஆன் என்பது ஒலி வடிவில் இறக்கப்பட்டது, ஆகவே வேறு எந்த வடிவத்தையும் எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதற்குண்டான எல்லாவற்றுக்குமான மிக தெளிவான ஆதாரமாக நாம் இதிலிருந்து விளங்கிக் கொள்ள முடிகின்றது. குர்ஆனை ஒலு இன்றி குளிப்பு கடமையானவர்கள் தொடக்கூடாது என்பதற்குண்டான முழுக்க ஆதாரமாக அலி பின் அபி தாலிபு, Abdullah bin Masud, Abdullah bin Saad bin Abi Waqqas, Abdullah bin Umar, Saeed bin Zaid, Salman Farisi ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற ஏராளமான நபி தோழர்களும், அதனைத் தொடர்ந்து அதற்கு பின்னால் நபி தோழர்களுக்கு ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களுக்கு காலத்திற்கு பின்னால் வந்த அத்தா இப்னு ஷிஹாப், ஹசனுல் பஸ்ரி, தாவூஸ் இப்னு கைசான், சாலிம் இப்னு முசையப், உர்வா, ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிம் போன்ற பல்வேறு தாபியர்களும், அதுபோல மதுஹபுகளை நமக்கு உருவாக்கி கொடுத்த ஷாஃபியி, ஹனஃபி, மாலிகி, ஹன்பலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்ற எல்லாருமே சொல்கிறார்கள், ஒலு இல்லாமல் குர்ஆனை தொடக்கூடாது, குளிப்பு கடமையானவர்கள் குர்ஆனை தொடக்கூடாது. அடுத்ததாக குர்ஆனை ஓதுவது குறித்து அன் அலியின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுக்ரஉனல் குர்ஆன அலா குல்லி ஹாலிம் மா லம் யகுன் ஜுனுபன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு எல்லா சூழல்களிலும் குர்ஆனை எங்களுக்கு ஓதி காட்டுவார்கள். ஆனால் குளிப்பு கடமையாக இருந்தால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு குர்ஆனை ஓதி காட்ட மாட்டார்கள் என்று அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் 136வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. சஹீஹான முறையில் பதிவு செய்யப்படுகின்றது. ஹசன் என்கின்ற அழகு என்கின்ற உயர்ந்த தரத்தில் பதிவு செய்யப்படுகின்றது. நான் இன்றைய தினத்தில் நான் பார்த்த விஷயம் புகாரி ஷரீஃப், முஸ்லிம் ஷரீஃப், திர்மிதி ஷரீஃப் இந்த மூன்று ஹதீஸ் கிதாபுகளிலும் மாதவிடாய் குறித்தும் தூய்மை குறித்தும் உண்டான ஹதீஸ்கள் சுமார் ஒரு 300க்கும் அதிகமான ஹதீஸ்களை பார்த்தேன். அதில் எந்த ஹதீஸிலும் ஒலு இல்லாமல் குர்ஆனை ஓதிக்கொள்ளலாம், ஒலு இல்லாமல் குர்ஆனை தொடக்கூடாது என்பதாகவோ, அதுபோல ஒலு இல்லாமே குர்ஆனை தொடலாம் என்பதாகவோ, மாதவிடாய் இருக்கக்கூடியவர்கள், இந்த பிரசவத்தின் போது இருக்கக்கூடிய அந்த உதிரப்போக்கு இருக்கக்கூடிய பெண்கள், குளிப்பு கடமையான ஆண்கள் குர்ஆனை தொடலாம், குர்ஆனை ஓதலாம் என்று எந்த இடத்திலும் இந்த 300 ஹதீஸ்களிலும் இல்லை என்பது மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். தாராளமாக எடுத்துக்கொண்டு வரலாம் யாரு வேண்டுமானால். ஆகவே விளங்கக்கூடிய நண்பர்கள் அங்கிங்கு ரீல்ஸ்களை பார்த்து கொண்டு அதற்குண்டான விளக்கங்களை நாம் தேடுவதற்கு முற்படுத்தக்கூடாது. மிக தெளிவான முறையில் மார்க்கம் எப்படிப்பட்ட விஷயங்களை நமக்கு மிக தெளிவான முறையில் சுட்டி காட்டுகின்றதோ அதை நாம் மிக தெளிவாக நமக்கு மார்க்கம் எதை நமக்கு அறிவித்து கொடுத்திருக்கிறீர்களோ அதிலிருந்து விளங்கிக் கொள்ள வேண்டும். சரி, இது போன்று உண்டான ஒரு சூழ்நிலையில் நாம் ரெகுலராக குர்ஆனை ஓதிக்கொண்டே இருக்கிறோம். இது போன்று உண்டான குளிப்பு கடமையாக இருக்கக்கூடிய நேரத்தில் குர்ஆனை ஓத முடியவில்லை என்றால் அதற்கு என்ன? ரொம்ப சிம்பிளான விஷயம். நமக்கு உடம்பு சரியில்லைனாக்கா நோன்பு வைக்காமல் இருந்துக்கலாம் தாராளமாக. நம்ம பயணத்தில் இருந்துக்கிட்டோம்னாக்கா நமக்கு தொழுகை எப்படி எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியுமோ அந்த முறையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். யார் ஒருவர் நெடுநாளைய, அதாவது ரொம்ப நாளாக ஒருத்தர் தொழுதுகிட்டே வர்றாரு, திடீர்னு ஒருத்தர் கோமாவுக்கோ வேறு ஒரு மோசமான சூழ்நிலைக்கு சென்றுட்டார் என்று சொன்னால் அவர் நோயாளியாக இருக்கக்கூடிய காலமெல்லாம் நல்ல நிலையில் இருக்கின்ற பொழுது என்னென்ன நல்லறங்களுக்கெல்லாம் நன்மை கிடைத்து கொண்டே இருந்ததோ அது எல்லாம் இந்த சமயத்தில் கிடைக்கும். அதுபோல இந்த பெண்கள் இந்த மாதவிடாய் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குர்ஆனை தொடுவது, குர்ஆனை ஓதாமல் இருக்கின்ற பொழுது, வளமையாக அவர்கள் ஓதுகின்ற பொழுது எந்தெந்த காலகத்திலெல்லாம் எந்தெந்த சூழ்நிலையெல்லாம் ஓதுகிறார்களோ அந்தந்த நேரங்களெல்லாம் அவர்களுக்கு அதனுடைய நன்மைகள் தொடர்ந்து எழுதப்பட்டு கொண்டே இருக்கும் என்பதை நாம் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே மார்க்கம் எப்படிப்பட்ட விஷயங்களை மிக தெளிவாக நமக்கு கற்றுத் தந்திருக்கிறதோ அதை நாம் சரியான முறையில் பின்பற்றி கொள்ள வேண்டும். ஒலு இல்லாமல் குர்ஆனை ஓதிக்கொள்ளலாம், ஒலு இல்லாமல் குர்ஆனை தொடக்கூடாது. குளிப்பு கடமையான ஆண்களும் குளிப்பு கடமையான பெண்களும் குர்ஆனை ஓதவும் கூடாது, குர்ஆனை தொடவும் கூடாது குளிக்காமல். மாதவிடாய் ஏற்பட்டிருக்கக்கூடிய பீரியட்ஸ் டயத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், அதுபோல பிரசவத்தினுடைய அந்த உதிரப்போக்கு இருக்கக்கூடிய அந்த பெண்கள் அந்த காலம் முடிகின்ற வரைக்கும் குர்ஆனை ஓதவும் கூடாது, குர்ஆனை தொடவும் கூடாது என்பதை அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்துடைய கொள்கையினுடைய மிக முக்கியமான கொள்கையாகும். அல் குர்ஆனும் ஹதீஸும் அதற்கு பின்னால் வந்த தாபீக்களும் அதற்கு பின்னால் வந்த தபஉ தாபீகள் அறிஞர்களும் நமக்கு எடுத்து காட்டக்கூடிய விஷயம். வல்லோன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா மார்க்கத்தை மிகச்சரியான முறையில் விளங்கி செயல்படுத்துவதற்கு நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.